எதிரான யோசனை அதமாக்கி நீர் உந்தனின் யோசனை நிறைவேற்றி நீர். எந்தன் ஆதரவே, எந்தன் அடைக்கலமே, எந்தன் மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். எந்தன் ஆதரவே, எந்தன் அடைக்கலமே, எந்தன் மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம். எண்ணிக்கை அதிகாரம் 6, இறைவார்த்தை 26. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் இறைவன் அவருடைய முகத்தை நம் பக்கமாய் திருப்பி நம்முடைய சஞ்சலங்கள், துன்பங்கள், கவலைகள் இவற்றுக்கு மத்தியில் அவர் நமக்கு அமைதியை தருவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். கடந்த ஆண்டு நடக்காத காரியங்கள், இந்த ஆண்டும் தொடரக்கூடிய பிரச்சனைகள், போராட்டங்கள், தடுக்க முடியாத வேதனைகள், வலிகள், இவற்றுக்குத்தான் இந்த நாளில் இறைவன் வார்த்தை கொடுக்கின்றார். அவருடைய முகத்தை நம் பக்கமாய் திருப்பி எதன் நிமித்தம் நாம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றோமோ அந்த காரியத்தில் இறைவன் நமக்கு மன நிறைவை தருவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். இறைவனுடைய வாக்கை நம்பி தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். God bless you.